அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நான் உங்கள் ஹாஜி. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நம்ம Kuwait Tamil Media சேனலில் இப்போ வீடியோ போடுறோம். இன்ஷால்லா தொடர்ந்து இனி உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ முன்னாடியே வந்து நான் உங்களை கேட்டிருந்தேன், உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ரொம்ப லாங்காக வேணுமா, ஷார்ட் வீடியோ வேணுமா அப்படின்னு. எல்லாருமே வந்து ஷார்ட் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு 2-3 வீடியோ இன்ஷால்லா தொடர்ந்து வரும், குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாமேட்டு. இப்போ குவைத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னதுன்னா, சிவில் ஐடியில் உங்கள் அட்ரஸை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிடுங்க. ஸோ இந்த அட்ரஸ் வந்து யாரெல்லாம் அப்டேட் பண்ணலையோ அவங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து அட்ரஸை அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு 100 தினார் வரையும் ஃபைன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அட்ரஸை நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு பப்ளிக் அத்தாரிட்டி ஆஃப் அந்த சிவில் ஐடி ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாஹில் ஆப்லேயுமே பண்ணலாம். ஸோ சாஹில் ஆப்பில் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ஈஸின்னு நினைக்கிறேன், நீங்கள் அதிலே பண்ணிடுங்க. ஸோ அதில் பண்ண முடியாதவங்க பேசி ஆஃபீஸ் போயிட்டு அங்கே போயிட்டு அப்டேட் பண்ணுங்க. எதுக்காக அப்படின்னா இது வரையும் கிட்டத்தட்ட 404 அட்ரஸ் வந்து டெலீட் செய்யப்பட்டதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேரோட அட்ரஸ் வந்து டெலீட் ஆச்சுன்னு தெரியல. ஸோ அதனால உங்க அட்ரஸை வந்து நீங்க புதுப்பிக்கிறது நல்லது. இந்த விஷயத்தை குவைத்தில் இருக்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் அவேர்னஸ் இல்லாமல் இருப்பாங்க. குறிப்பா வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய மக்களுக்கு இது ஒரு முக்கியமான நியூஸு. ஸோ அவங்க அப்டேட்டட் அட்ரஸ் இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் வந்து சால்மியா, அந்த மாதிரி மஹபூலா, மங்காப்பு, ஜஹரா அந்த மாதிரி இடத்துல வேலை பார்ப்பீங்க. இவங்களுமே வந்து உங்கள் அட்ரஸை வந்து அப்டேட் பண்ணுறது முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இல்லை அப்படின்னா நீங்கள் 100 தினார் ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு புதிய சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.